கடவுள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு தேவார பாடல் பெற்ற தலங்களை தரிசனம் செய்து கொண்டு வருகின்றேன். இன்னைக்கு ஞான சம்பந்தரால் போற்றப்பட்ட தொண்டை நாட்டு முப்பதாவது தலம் திண்டிவனம். திண்டிவனத்திலிருந்து அப்படியே புதுச்சேரி செல்லும் பாதையில் மயிலம் அப்படின்ற ஒரு அழகான முருகன் கோயில் வரும். அங்கிருந்து பெரும்பாக்கம்ன்ற இடம் வரும். அங்கிருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் பயணித்தோம் என்றால் மிக மிக பிரசித்தி பெற்ற ஆலயம். மயிலம் தாண்டி போகணும், அதுதான் வக்ரகாளி ஆலயம். திண்டிவனம் வக்ரகாளினா எல்லாருக்கும் தெரியும். வக்ரகாளி இந்த இடத்துல புகழை எடுத்துக்கொண்டாள். ஆனா இது பாடல் பெற்ற சிவனாலயம் அப்படின்றதே பலருக்கும் தெரியாது. சரி, இந்த கோயில் அமைப்பு, கோயிலின் மகாத்மியம் இதெல்லாமே பார்க்கலாம். இறைவன் பெயர் பிறை சூடியநாதர், சந்திரமௌலீஸ்வரர், அம்பிகை அமிர்தேஸ்வரி. இந்த ஆலயத்திற்கு சம்பந்தர் வந்து பாடியிருக்கார். சோழ பேரரசி செம்பியன் மாதேவி, கண்டராதித்தர் இந்த சமயத்துல பார்த்தீங்கன்னா கண்டராதித்தர் மனைவி செம்பியன் மாதேவி தங்கி பல நாட்களும் திருப்பணிகள் செய்த அற்புத தலம் தான் இந்த வக்ரகாளி அம்மன் ஆலயம். சிவலிங்க திருமேனி எப்படி இருக்கும்? ஆவுடை இருக்கும். அந்த ஆவுடை வட்டமா இருக்கும், சதுரமா இருக்கும், மேல பானம் அப்படின்ற அந்த லிங்கம் இருக்கும். இங்க பார்த்தீங்கன்னா மூன்று முகங்கள் கொண்ட அழகான சிவலிங்கம். இப்படி கிடையாது. நேபாளத்துலலாம் பார்த்தீங்கன்னா பஞ்சமுகம் உள்ள லிங்க திருமேனி. இங்க பார்த்தீங்கன்னா மூன்று முகம். அப்படி தெற்கிந்தியாவில் குறிப்பா தமிழகத்துல வேறெங்கும் காண முடியாத ஒரு மூன்று முகம் கொண்ட லிங்க திருமேனியை இங்கே வந்தால் தரிசனம் செய்யலாம். அது என்ன மூன்று முகங்கள்? நடுவில் இருப்பது தத்புருஷம், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அகோரம், இன்னொரு பக்கம் வாமதேவம். வாமதேவம்னா இடப்பாகத்தை வாங்கிய அம்பிகை, அது அழகான அம்பிகை முகம். அப்ப இடப்பாகத்தை கொண்ட அம்பிகை ஸ்வரூபத்தோடு இருக்கும் ஒரு முகம். ஏன்னா இறைவனுக்கு அஞ்சு முகங்கள், வாமதேவம், ஈசானம், அந்த மாதிரி அஞ்சு இருக்கும். இந்த அஞ்சோட ஒன்று சேர்ந்து அதோ முகம் ஞானியர் முகம் ஆறுமுக கடவுளுக்கு வருது. இப்போ அஞ்சு முகம் கொண்ட சிவபெருமான் இன்று இந்த தலத்துல மூன்று முகங்கள், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், இது மூன்றோடு தரிசனம் தருகின்றார். பொதுவாக கோயில்னா எப்படி இருக்கும்? ராஜகோபுரம், பலிபீடம், கொடிமரம், பலிபீடம், நந்தி, சுவாமி எல்லாம் எப்படி இருக்கும்? நேர்கோட்டில் இருக்கும். ஆனால் இந்த ஆலயத்து துவஜஸ்கம்பம், அந்த கொடிமரம் என்னன்னா கொஞ்சம் வலது பக்கம் தள்ளி இருக்கும். அப்ப நேர்கோட்டில் இருக்காம இப்படி இப்படின்னு இருக்கனால கொஞ்சம் வக்ரமா இருக்கிறதுனால இந்த ஆலயத்துக்கு இருக்கும் அம்பிகைக்கு வக்ரகாளி, ஊருக்கு வக்ரபுரி அப்படின்ற ஒரு நாமம் வந்ததாகவும் ஒரு செய்தி உண்டு. திருமண பாக்கியம் வேணும்னா நீங்க வர வேண்டிய தலம் வக்ரகாளி உறையும் அற்புத ஆலயம். இங்க தீபலக்ஷ்மிக்கு எலுமிச்சை விளக்கேற்றி ஒரு மண்டலம் விளக்கேற்றி நிறைய பேர் திருமண பாக்கியம் பெற்றிருக்கிறார்கள். இங்க பௌர்ணமி பூஜையும் ரொம்ப விசேஷம், அமாவாசை பூஜையும் ரொம்ப விசேஷம். அம்பாள் வக்ரகாளியை வணங்கினா குழந்தை செல்வம் கிடைக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே அகோர உருவத்தில் சம்ஹார கோலத்தில் இருப்பானா. அவளுடைய காதணியை பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி குழந்தை இப்படி காதுல இப்படி தோல்ல இப்படி துண்டு போடுற மாதிரி ஒரு குட்டி குழந்தை அவளுடைய அந்த அழகான காதணியில தூங்கிட்டு இருக்கும். யார் அந்த குழந்தை? வக்ராசுரன் அப்படின்ற ஒரு அசுரன் இந்த ஆலயத்துக்கிட்ட தவம் பண்ணா அவன் வணங்கின லிங்கம் ஆத்மலிங்கம், கண்டலிங்கம் அப்படின்றது இன்னைக்கும் இருக்கு. இந்த வரத்தை பெற்ற அசுரன் பார்த்தீங்கன்னா எப்போ மாதிரி ஒரு வரம் வரம் வரைக்கும் தான் நம்ம எல்லாருமே இறைவன் கிட்ட இருப்போமோ, நமக்குள்ளேயும் அந்த அசுரத்தன்மை இருக்குமோ. ஒரு பதவி, செல்வாக்கு, செல்வம், வளம் இதெல்லாம் வந்த உடனே கொஞ்சம் ஆணவம் வருதோ, அதுதான் அசுரத்தன்மை. அப்படி அந்த அசுரனே அந்த தன்மையோடு இருந்திருக்க மாட்டானா? அப்படி வந்து எல்லாரையும் ரொம்ப துன்பப்படுத்தினான். அப்பொழுது திருமால் வந்து தன்னுடைய சக்கராயுதத்தால் அவனை அழித்தார். அப்ப அவனுடைய தங்கையானவள் எப்படி என்னுடைய அண்ணனை அழிப்பீர்கள் அப்படின்னு கோப ஆவேசத்தோடு வருகின்றாள். அவளுடைய பெயர் துன்முகி. அவளை அழிக்க அம்பிகை இருக்கா இல்லையா, அமிர்தேஸ்வரி, தன்னுடைய அண்ணன் ஏற்கனவே அழித்து விட்டான் வக்ராசுரனை. அவருக்கு துணை புரிய வக்ர காளியாக உருவெடுத்து துன்முகியை அழிக்க வருகின்றாள். அழிக்க வரும் பொழுது தெரிந்து கொள்கின்றாள் அவள் கருவுற்றிருப்பதை. எதுவும் அறியாத சிறு பிள்ளை என்ன பண்ணும்? ஒரு அம்மாவோ அப்பாவோ தவறானவங்கன்னா குழந்தைங்களும் தவறாதான் இருக்கும் நம்ம நினைக்கக்கூடாது இல்லையா? அதனால கருவில் இருந்த குழந்தைக்கு உயிர் கொடுத்து அந்த குழந்தையை காப்பாற்றி, அந்த சமயத்துல எங்க வைக்கணும்னு தெரியல, ஏன்னா கை முழுக்க ஆயுதம். அப்படி குழந்தைய எடுத்து இப்படி குண்டலத்துல போட்டுக்கிறாள் அம்பாள். அந்த குழந்தையை காப்பாற்றி அந்த துன்முகி என்ற அரக்கியை அந்த வக்ர காளியானவள் அழிக்கின்றாள். அந்த குழந்தையை அவ பாதுகாக்கிறாள். அதனால அவ வந்து ரொம்ப கோரமா இருப்பாளானா கிடையாது, சாந்தியாக இருக்கின்றாள். எந்த கோவத்துல இருந்தாலும் நல்லவர்களுக்கு எதுவுமே தெய்வம் செய்வார், நல்லவர்களை காப்பாற்றும், நீதியை தழைக்கச் செய்யும். அதனால தான் நான் எதுவும் அறியா சிறு பிள்ளையை குழந்தையை அம்பாள் காப்பாற்றுகின்றாள். அதனால பொதுவாகவே எல்லை தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊருக்கு வெளியில தான் இருக்கும். மயிலைக்கு கோலவிழியம்மன், திருச்சிக்கு வெக்காளியம்மன், இதெல்லாம் ஊருக்கு வெளியே இருக்கும். ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எல்லை தெய்வமாம் வக்ரகாளி அவ்வளவு புகழோடு இருப்பாள். அவளுக்கான அந்த அமாவாசை பௌர்ணமி பூஜைகள், அமாவாசைனா மதியம் பன்னிரெண்டு, பௌர்ணமினா இரவு பன்னெண்டுக்கெல்லாம் விமரிசையா நடக்கக்கூடிய பூஜைகள் இருக்கும். அவ்வளவு பிரசித்தி பெற்றவள் யாருன்னா வக்ரகாளி. ஆனா அது பிறை சூடிய பெருமான் சந்திர மௌலீஸ்வரர் அப்படின்ற நாமத்தோடு திரிமுகம், மூன்று முகங்களோடு அருள் பாலிக்கும் அழகான சிவன் ஆலயம். அதனால இந்த பழம்பெரும் சிவாலயத்திற்கு வாருங்கள். சந்திரமௌலீஸ்வரர் அருளையும் பெற்று இங்கு வரப்பிரசாதியாக இருக்கும் வக்ரகாளி, திண்டிவனம்னாலே வக்ரகாளி, அவளுடைய அருளையும் பெறுங்கள். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.